சண்டிகரில் விடியற்காலையில் எண்பத்தெட்டு வயதான ஓய்வு பெற்ற I P S அதிகாரி இந்தர்ஜித் சிங் சித்து தெருக்களை சுத்தம் செய்து வருகிறார். இவரை பல்வேறு தரப்பினர் வெகுவாக பாராட்டி உள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காம் ஆண்டு பேட்ச் I P S அதிகாரியான இந்தர்ஜித் சிங் சித்து, தெருக்களிலிருந்து குப்பைகளை சேகரிக்கும் பணியை காலை ஆறு மணிக்கு தொடங்குகிறார். சண்டிகரில் வசிக்கும் சித்து தனது தெருவில் குப்பைகளை எடுத்து ஒரு வண்டியில் ஏற்றும் வீடியோ இணையத்தில் வைரலாகி பல்வேறு தரப்பினரின் பாராட்டுகளை பெற்று உள்ளது. சமூக வலைதளத்தில் பல்வேறு தரப்பினர் சித்துவின் அர்ப்பணிப்பை பாராட்டினர். இந்த வீடியோவை சமூக வலைதளத்தில் ஆனந்த் மஹிந்திரா பகிர்ந்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில் கூறி இருப்பதாவது. வெளிப்படையாக, தினமும் காலை ஆறு மணிக்கு, சண்டிகரின் செக்டார் நாற்பத்தொன்பது தெருக்களில், எண்பத்தெட்டு வயதான இந்த ஓய்வு பெற்ற I P S அதிகாரி சுத்தம் செய்து சேவை செய்து வருகிறார். தூய்மையான நகரங்கள் பட்டியலில் சண்டிகர் நிலைமை குறித்து சித்து வருத்தம் அடைந்துள்ளார். ஆனால் புகார் செய்வதற்கு பதிலாக களத்தில் இறங்கி சேவை செய்ய முடிவு செய்துள்ளார். சேவை செய்வதற்கு வயது தடை இல்லை. இந்த போர்வீரனுக்கு ஒரு சல்யூட். இவ்வாறு அவர் கூறியுள்ளார்.